சூப்பராக மணக்க மணக்க நம்ம புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. புதினா சாதம் எப்பயுமே எல்லாரும் செய்யறதா, பட் இன்னைக்கு ரொம்ப குயிக்காக ஃபாஸ்ட்டாக டேஸ்டியாக செஞ்சு காட்ட போகிறேங்க. இன்னைக்கு Agaro Regal electric multi cooking பாட்டில் தாங்க உங்களுக்கு சமைச்சு காட்ட போகிறேன். இதில் சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ஃபாஸ்ட்டாகவும் Cooking ஆகிடுங்க. நம்ம நார்மல் சமையலும் இதில் பண்ணலாம். ரசம் வைக்கலாம், குழம்பு பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், ஈவன் புலாவ் பண்ணலாம், பிரியாணி பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு, பிஜியில் இருக்கிறவங்களுக்கு, ஈவன் வேலைக்கு போகிற எல்லாருக்குமே இதில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், ஒவ்வொரு சாதமும் உதிரி உதிரியாக இருக்குது. பிரியாணியே தோற்று போயிடும் இந்த புதினா சாதத்துக்கு முன்னாடி. Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஆமாங்க, லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியா புதினா சாதம் தான் செஞ்சு காட்ட போறேன். புதினா சாதம் எப்பயுமே எல்லாரும் செய்யறதா, பட் இன்னைக்கு ரொம்ப குயிக்கா ஃபாஸ்டா டேஸ்டியா செஞ்சு காட்ட போறேங்க. இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்டா செய்யலாம்னு சொன்னல, அது எதுலன்னு பாத்தீங்கன்னா அகாரோ ரீகல் எலக்ட்ரிக் Cooking பாட்ல தாங்க செஞ்சு காட்ட போறேன். இது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வாட்ஸுங்க. அதனால ரொம்ப குயிக்கா ஃபாஸ்டா செஞ்சிடலாம். மெயினா பாத்தீங்கன்னா ஹாஸ்டல்ல இருக்கிறவங்களுக்கு, பிஜியில் இருக்கிறவங்களுக்கு, ஈவன் வேலைக்கு போற எல்லாருக்குமே இதுல செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்பயுமே நம்ம ரைஸ் குக்கர்லாம் வச்சிருக்கோம். ரைஸ் குக்கர்ல பாத்தீங்கன்னா ரைஸ், பிரியாணி அந்த மாதிரி தான் செய்வோம். பட் இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே செய்யலாம். ரைஸும் வைக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம் ஆயில் ஊத்தி, அதே மாதிரி வெஜ்ஜஸ்லாம் வேக வைக்கலாம், ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸோ கிரேவி பண்ணலாம், ரசம் பண்ணலாம், குழம்பு பண்ணலாம், பிரியாணியும் பண்ணலாம், இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க. ஸோ எல்லாமே இதுல பண்ணலாம். பட் இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்லாம் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இது அமேசான்ல தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த எலக்ட்ரிக் குக்கர் த்ரீ லிட்டர் கெப்பாசிட்டிங்க, thousand two hundred watts, steamer, fryer and aluminium பாட்டுங்க. இதுலேயே ஒரு கிளாஸ் லிட்டு கொடுத்துருக்காங்க வித் ஹேண்டிலோட. இதோடய ஒரு ஸ்பேச்சுலா அண்ட் மெஷரிங் கப்பும் கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த பாட் அகலமாக இருக்குது. இதில் ரைஸு, பிரியாணி இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். எப்பயுமே ரைஸ் குக்கரில் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மட்டும் பண்ணணும் இல்லாமல் நம்ம நார்மல் சமையலும் இதில் பண்ணலாம். ரசம் வைக்கலாம், குழம்பு பண்ணலாம், கிரேவி பண்ணலாம், ஈவன் புலாவ் பண்ணலாம், பிரியாணி பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். இது thousand two hundred watts capacity, அதனால சீக்கிரமாக குக் ஆகிடும். ஸோ இந்த கீழே இருக்கிற இந்த குக்கரில் பார்த்தீங்கன்னா இதில் அட்ஜஸ்டபிள் டெம்பரேச்சரும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த குக்கர்லேயே அட்டாச்சாக மெயின் ஒயர் கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு நான் ஆன் பண்ணிடுறேன். இப்போ மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டுங்க. உடனே இங்கே லைட் வந்துருச்சு. இதுதான் வந்து டெம்பரேச்சர் கண்ட்ரோல் நாப்பு. இந்த டெம்பரேச்சர் நாப் யூஸ் பண்ணி நம்ம அப்படியே டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது ஆஃபு, ஸ்டாண்ட் பை, நெக்ஸ்ட் வந்து லோ டெம்பரேச்சர், தென் மீடியம், அதுக்கு அடுத்தது Cooking, ஸோ லாஸ்ட்டாக வந்து ஹை. நீங்கள் என்ன சமைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இனிமேல் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ புதினா சாதத்துக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி புதினா இலை போட்டுக்கலாம். நம்ம இன்னைக்கு அரை கிலோ பிரியாணி ரைஸில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தகுந்த பொருள் தாங்க போடணும். அடுத்தது கொத்தமல்லி இலை அரை கைப்பிடி போட்டுக்கலாம். புதினா இலையை விட கொத்தமல்லி இலை கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க.
அடுத்தது காரத்துக்காக அஞ்சு பச்சை மிளகாயும் போட்டுடலாம். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாயில காரம் மீடியமாக இருக்கும். ஸோ அதனால நான் அஞ்சு போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்தது தயிர் நூறு எம்எல் ஊற்றிடலாங்க. தயிர் ரொம்ப புளிச்சிருக்க கூடாது. இப்போ இதில் தண்ணிலாம் ஊற்ற வேண்டாங்க, தயிர் ஊற்றிருக்கிறதே போதும். நம்ம தயிர் ஊற்றி அரைக்கும் போது தான் இந்த புதினாவில் இருக்கிற பச்சை நிறம் மாறாமல் இருக்குங்க. இப்போ இது நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நம்ம செய்ய போகிற புதினா சாதத்துக்கு இதுதாங்க நல்ல ஒரு ருசியும் மணமும் கொடுக்கும். இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது அரிசி ஊற வச்சுக்கணுங்க. நான் சீரக சம்பா அரிசி அரை கிலோ எடுத்து அதை தண்ணியில் ரெண்டு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேங்க. இப்போ நான் செய்கிற இதே மாதிரி சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி, சாப்பாட்டு அரிசி எல்லாத்துலேயுமே செய்யலாம். அதுக்கெல்லாம் தண்ணி அளவு எவ்வளோ வைக்கணும்னு வீடியோவில் நான் அந்த டைமுக்கு சொல்கிறேங்க. இப்போ இந்த அரிசி குறைஞ்சது இருபது நிமிஷமாவது ஊறணும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ அகாரோ ரீகல் எலக்ட்ரிக் குக்கர் பாட்டில் சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. மெயின் ஒயரை சொருவி சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேங்க. மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே இந்த ஸ்டாண்ட் பைங்கிற இடத்துல மேலே லைட் எரியுங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. நான் வந்து இப்போ Cooking ஆப்ஷனில் வச்சுக்கிறேங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வெங்காயம் வதக்கும் போது நம்ம ஹைலையும் வச்சுக்கலாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து எழுபது எம்எல் எண்ணெய் ஊற்றுறேங்க. கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிடுச்சு. இனிமேல் தேவையானதெல்லாம் போட்டுக்கலாங்க. நான் வந்து பிரியாணி மசாலா போட்டு செய்ய போகிறேன். அதனால இப்போ எந்த ஸ்பைசஸும் போடல. சப்போஸ் உங்ககிட்ட பிரியாணி மசாலா இல்லைன்னா பிரியாணிக்கு போகிற ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கணுங்க. அதாவது பட்டை, கிராம்பு, லவங்கம், ஸ்டார் அன்னாசி மொட்டு இதெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கணுங்க. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஸோ மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக மெலிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இதிலே கொட்டிடலாம். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ Cooking ல இருந்து ஹைக்கு மாற்றிக்கலாங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நமக்கு ஆகும். பாருங்க, ரொம்ப குயிக்காக ஆகுதுங்க. நான் இப்போ ரீசெண்டாக தான் இதில் குக் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ஸ்டவ்வில் செய்யும் போதும் இருபது நிமிஷத்துக்கு மேலாகும் இந்த வெங்காயத்தை வதக்கி எடுக்கிறதுக்கு. பட் இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகுதுங்க. இந்த வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் உருளைக்கிழங்கு ரெண்டு மீடியம் சைஸ் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க. புதினா சாதத்தில் உருளைக்கிழங்கு போட்டு செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்கும். நான் வந்து தோலை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் தோலோட கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தோல் வேணான்னா எடுத்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கும் இதிலே போட்டுடலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இந்த உருளைக்கிழங்கு இதிலே நல்லா வதக்கணும். சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதிலே நீங்கள் பட்டாணி கூட போட்டுக்கலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை மணம் போகிற வரையிலும் வதக்கியாச்சுங்க.
அடுத்தது பிரியாணி மசாலா மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த பிரியாணி மசாலா நம்ம மசாலா தாங்க. உங்கள் பிரியாணி மசாலா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கணுங்க. இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. இந்த பிரியாணி மசாலா அவ்வளோ ஒரு ருசி கொடுக்குங்க நம்ம புதினா சாதத்துக்கு. ஜஸ்ட் ஒரு பத்து செகண்ட் கிளறி கொடுத்தா போதும் போதுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச புதினா பேஸ்ட்டும் இதிலே ஊற்றிடலாம். இப்போ அனல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாம். இந்த மசாலாலாம் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கணுங்க. இதுக்கு தக்காளிலாம் போடக்கூடாது. புளிப்புக்கு தயிரும் எலுமிச்சை சாறு தாங்க ஊற்றணும். நல்லா எண்ணெய் கசிஞ்சு வரட்டுங்க. ஒரு நிமிஷத்துக்கு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாம். மசாலாலாம் நல்லா பச்சை மணம் போகிற வரைக்கும் வதங்கிடுச்சு. இனிமேல் தண்ணி அளந்து ஊற்றிடலாங்க. தண்ணி அளந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி கிரேவி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணுங்க. ஸோ ரொம்ப ஓவராக இல்லை, கிரேவி கரெக்டாக இருக்குது. அதனால தண்ணியும் அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க அளந்து ஊற்றணும். நான் இந்த கிளாஸில் தாங்க அரிசி ரெண்டு கிளாஸ் எடுத்தேன். ரெண்டு கிளாஸ் அரிசியும் அரை கிலோ கணக்காகுது. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை டு ஒன்னே முக்கால் தண்ணி ஊற்றலாங்க. நான் வந்து இன்னைக்கு ஒன்னே முக்கால் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா நான் எடுத்திருக்கிற அரிசி ரொம்ப பழைய அரிசி, அது தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்கும். அதே மாதிரி கிரேவியும் நிறையா இல்லை. ஸோ அதனால ஒன்றுக்கு ஒன்னே முக்கால் தண்ணி கணக்கில் நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு மூன்றரை கிளாஸ் தண்ணி அளந்து கொதிக்க வச்சு வச்சிருக்கேங்க. இப்போ கொதிக்க வச்ச தண்ணி இதிலே ஊற்றிடலாம். அடுத்தது வெஜிடபிள் ஸ்டாக் ஒரு கியூப்ஸ் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுவும் போட்டலாம். இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. வெஜ் ஸ்டாக் இல்லை சிக்கன் ஸ்டாக் ரெண்டுமே போடலாம். ஒரு சிலருக்கு ஸ்டாக்னா என்னன்னு தெரியாது, அவங்களுக்காக சொல்லிக்க விரும்புறேங்க. வெஜிடபிள் ஸ்டாக்னா வெஜிடபிள்ஸ் வேக வச்சு எடுக்கிறது, சிக்கன் ஸ்டாக்னா சிக்கன் வேக வச்சு எடுக்கிறது. ரொம்ப சுவையா இருக்குங்க. இந்த ஸ்டாக்லேயே உப்பு தன்மை அதிகமா இருக்கும். ஸோ அதனால உப்பு பார்த்து போடணும். நான் இப்போ ஒரு டீஸ்பூன் மட்டும் உப்பு போட்டுக்கிறேங்க. ஏன்னா ஸ்டாக்ல உப்பு இருக்கிறதுனால. நீங்க சப்போஸ் ஸ்டாக் போடலன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ அனல் நல்லா ஃபுல்லா வச்சுட்டு இதை கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு பார்க்கணுங்க. உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதுல இன்னும் எலுமிச்சை சாறு ஊற்றணும். அது எப்போ ஊற்றணும்னு நான் சொல்றேங்க. இப்போ தண்ணி அளவும் சொல்லிடுறேன். அதாவது மற்ற அரிசிக்கு சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி ரெண்டுக்குமே ஒண்ணுக்கு ஒன்றரை வைக்கலாம். பட் நான் வந்து ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால் வச்சிருக்கேங்க. உங்க அரிசி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அளவு பார்த்துக்கோங்க. ஒன்றரை டு ஒன்னே முக்கால் வச்சா கரெக்டா இருக்குங்க ஒரு கிளாஸ் அரிசிக்கு. இதே நார்மல் சாப்பாட்டு அரிசியா இருந்ததுன்னா ஒண்ணுக்கு ரெண்டு தண்ணி அளவு வைக்கணுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்குதுங்க. இனிமே அரிசி போட்டுடலாம். நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோங்க. இதிலே கொட்டிடலாம். தண்ணி ஒண்ணுக்கு ஒன்றரை கூட வைக்கலாம். பட் அந்த மாதிரி வைக்கும் போதும் சாதம் கொஞ்சம் ஜூஸியா இல்லாத ரொம்ப ட்ரையா இருக்கும். ஸோ அதனால தாங்க நான் ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால் வச்சேன். இப்போ எலுமிச்சை சாறு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. இப்போ அனல் மீடியமாக வச்சு ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். நான் மீடியமில் தாங்க வச்சிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வேகட்டும். நல்லா வாசனை சூப்பராக இருக்குங்க. இப்போ லைட்டாக கிளறி கொடுத்துடலாம். தண்ணி முக்கால்வாசி இழுத்துருச்சு. ஸோ இப்போ ஃபுல்லாக லோவில் வச்சிடணுங்க. சப்போஸ் நீங்கள் இதை குக்கரில் செய்கிறதா இருந்தால் ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். லோவில் தாங்க இருக்குது.
இப்போ லைட்டாக ஒரு வாட்டி கிளறி கொடுக்கலாங்க. தண்ணி ஆல்மோஸ்ட் எல்லாமே அப்சர்வ் ஆயிடுச்சு. இப்போ மேலே ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிடலாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த ஹோலை வந்து நான் மூடிடுறேன். ஆவி வெளியே போகாமல் இருந்தால் நமக்கு மேலேயும் நல்லா வெந்துருங்க. ஸோ லோவில் தான் வச்சுருக்கேன். இது குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
Five minutes later.
அஞ்சு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மேலெல்லாம் வேகாத மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக கிளறி கொடுக்கலாங்க. அப்படியே இப்படி பரட்டி கொடுத்தா போதும். ரொம்ப போட்டு அப்படி இப்படி கிளறக்கூடாது, ஏன்னா அரிசி உடஞ்சிரும். அப்படியே முன்ன மாதிரி நல்லா அழுத்தி கொடுத்துடலாம். இன்னும் வந்து இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கம்மியான அனல்லே இருக்கட்டும். இப்போ திரும்பவும் மூடிடலாம். ஸோ இன்னும் அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். லோ ஃப்ளேம்லேயே தாங்க இருக்குது.
Five minutes later.
இப்போ ஆஃப் பண்ணிடலாங்க. ஸோ உடனே எடுக்க வேண்டாம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
Ten minutes later.
Rest time முடிஞ்சிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக இருக்குது வாசனை. நல்லா மலர்ந்து வெந்திருக்கு. மேலே இருக்கிற சாதத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்படி மசிச்சா மசியணும். உருளைக்கிழங்கு நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாங்க. இப்போ அப்படியே லைட்டாக எடுத்து காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. இந்த சாதம் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான், ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு அரைச்சி ஊற்றின மசாலா, ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அளவும் ரொம்ப முக்கியங்க. ஸோ வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வெஜிடேரியனாக இருந்தால் கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து இன்னைக்கு அரை கிலோ பிரியாணி ரைஸில் செஞ்சேன். இதே நீங்கள் ஒரு கிலோ பிரியாணிலையும் செய்யலாம். அளவு மட்டும் அப்படியே டபுள் ஆக்குனீங்கன்னா போதும். தள்ளு வண்டி கடை வச்சிருந்தா கூட கண்டிப்பா நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு இது புதினா சாதனே சொல்றதுக்கு வரல, பிரியாணின்னு தான் சொல்ல வருது. ஏன்னா அப்படியே அசல் கண்டிப்பா பிரியாணி டேஸ்ட்ல தாங்க இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம் வா, ஓ my God, ம் பிரியாணியே தோத்து போயிடும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு. இப்போ உருளைக்கிழங்கு சாப்பிடலாம். ம் வா, இந்த தோலோடு சாப்பிடணும், சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு மனம் இருக்கு. இப்போ ரெண்டும் சேர்த்து சாப்பிட்றலாம். வேற லெவலுங்க, நிஜமா சொல்றேன். இதுக்கு தொட்டுக்கு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ஃப்ரை இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். ஈவன் ஆனியன் ரைத்தாவே போதுங்க. இதில் நம்ம போட்டிருக்கிற ஒவ்வொரு பொருளும் அதோடைய சுவையும் மனமும் தனியாக காட்டுதுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி செய்வீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. செஞ்சு பார்த்துட்டு மறக்காம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ இது நான் ஃபுல்லாக சாப்பிட்டு வந்துடுறேங்க. இதில் செய்கிறது நான் சொன்ன மாதிரி ஈஸியாக தானே இருந்தது. எவ்வளோ குயிக்காக ஃபாஸ்ட்டாக செஞ்சாச்சு பார்த்தீங்களா? நான் வந்து இது அமேசானில் தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ நான் செஞ்ச இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்தாலும் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.